Hello friends, welcome to VG'S Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நூக்கில் வச்சு ஒரு சட்னி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நூக்கில் இந்த மாதிரி தோல்லாம் சீவிட்டு இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அடுப்பு ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கலாம். அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க நூக்கில் உள்ளே சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது லைட் கோல்டன் கலர் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இந்த சட்னி சுகர் பேஷண்ட்க்கு ரொம்பவே நல்லது. சுகரை நல்லாவே கட்டுப்படுத்தும். இப்போ ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அதே கடாயிலே கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதில் 4 பல் பூண்டு, ஒரு ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகா சேர்த்துக்கோங்க. இப்போ இது கோல்டன் கலராக செவந்து வரட்டும். இப்போ இது ஓரளவுக்கு செவந்துடுச்சு. இப்போ பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன் தேங்காவை உள்ளே சேர்த்துக்கலாம். இது கூடவே அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்து வதக்கிக்கோங்க. ஒரு வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். வாரத்தில் 2 தடவையாவது இந்த சட்னியை செஞ்சு சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே வதக்கி எடுத்து வச்சுருக்க நூக்குல உள்ளே சேர்த்து வதக்கிக்கோங்க. இது ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்படியே வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணி இது நல்லா ஆறட்டும். நல்லா ஆறின பிறகு இதை மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் சட்னி நல்லாயிருக்கும். இப்போ நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இப்போ அடுப்பு ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கலாம். சட்னி வதக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. அது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ அரைச்சி எடுத்து வச்சுருக்க சட்னியை உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு 5 நிமிஷமாவது ஆகும் இது வதங்கி வர. இப்போ ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ எண்ணெய்லாம் பிரிஞ்சு வருது பாருங்கள். நீங்களும் இந்த சட்னியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends.